இன்றைய பதிவில் நாம் ஆதிசங்கர பகவத் பாதாள் இயற்றிய சுப்பிரமணிய புஜங்கத்தின் சிறப்பை பற்றி மீமாம்ச சிரோமணி என்று சமஸ்கிருதத்தில் புலமையின் உச்சமான பட்டம் பெற்ற டாக்டர் ஸ்ரீ கீதா சங்கர குருக்கள் MA PhD அவர்களின் உரையை கேட்கலாம். எல்லா விதமான நோய்களையும் போக்கவல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் சிறப்பை கேட்டு அனைவரும் பலனடையுங்கள். அமோகம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Narbhavee Amoham சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகில் இருக்கும் அந்த சிறிய பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இது போன்ற முக்கியமான பதிவுகள் உங்களை தொடர்ச்சியாக வந்தடையும். நன்றி.
அடுத்தது நான் மட்டும் உன்னை நினைக்கக்கூடாது, என் ஆற்றுல யார் யார் இருக்காலோ அத்தனை பேரும் உன்னை நினைக்கணும். இப்படி ஒரு ஆசை இருக்கு. கலத்திரம் என் ஆத்துக்காரி ஒன்று நினைக்கணும். சுதாகா பொண்ணு பிள்ளைகள் நினைக்கணும். பந்து வர்க்கா உறவு முறைகள்லாம் நினைக்கணும். பசுருவா யாத்துல இருக்கக்கூடிய பசுமாடுகள், நாய், கன்றுகள், குதிரைகள் கூட நினைக்கிறேன்னு நினைக்க சொல்றார். அடுத்தது சொன்னார், இதெல்லாம் எனக்கு தெரியுது, ஆனால் லிஸ்ட் அவுட் போட முடியலையே அப்படின்னார். சங்கர பகவத் ஒரு ஷார்ட் லிஸ்ட் அவுட் போட்டார். நரோவாச நாரி கிருஹே ஏ மதியா, என்னை சேர்ந்தவர்கள் ஆனோ பொண்ணோ போ லிஸ்ட் அவுட் போட்டார். நரோவாச நாரி கிருஹே ஏ மதியா, ஆனோ பொண்ணோ என்னை சார்ந்தவாள் யார் யார் ஆற்றுல இருக்காலோ அத்தனை பேர் உன்னை என்ன செய்யணும்னா யஜந்தஹா உனக்கு பூஜை பண்ணணும், நமந்தஹா எப்பயும் உனக்கு நமஸ்காரம் பண்ணணும், ஸ்துவந்தஹா ஸ்தோத்திரம் பண்ணணும், உன்னை நினச்சிக்கிட்டே இருக்கணும், ஸ்மரந்தச்ச பவந்தம் உன்னை நினச்சி கொடுக்குறாலே இவ எப்பயுமே இருக்கணும், தே சந்து சர்வே குமார இவ எல்லாருமே உன்னை நினச்சிட்டு இருக்கணும், அப்போதானே எல்லாருக்கும் நல்லது கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். அடுத்தது சொல்றார், மிருகாப் பக்ஷினோ தம்சகா ஏச்ச துஷ்டாக ததா வியாதயோ பாதகா ஏ மதங்கே பவச்சக்தி தீக்ஷ்ணாக்ர பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைல அப்படின்றார். ஸோ சர்க்கம்ஸ்டன்சஸ் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், வெறும் கொசு கடிக்குது, காக்காலாம் வந்து கொல்லைக்கு போகுது ஆற்றுல, அடுத்து எங்கே பார்த்தாலும் பசுமாடு சாணங்கள் இருக்குது, இது சுத்தம் பண்ண முடியல, அதை தான் சொல்கிறார். மிருகாஹா அந்த மிருகங்கள் இருக்கு இல்லையா, பசுக்கள் இருந்து வரக்கூடிய ஒரு கஷ்டங்கள், பக்ஷினஹா பறவைகள் இருந்து வரக்கூடிய ஒரு கஷ்டங்கள், கொசு ஈ, தம்சகா ஏச்ச துஷ்டாகா வண்டுக்கள், ஒரு கடுமையான கொடூர வண்டுகள், விஷ வண்டுகள், ததா வியாதயா பாதகா ஏ மதங்கை. அப்படி என்னென்ன நோய்கள் என் உடம்புல இருக்கோ எனக்கே தெரியாது. டாக்டர் செக் பண்ணி 1 2 கண்டுபிடிக்கிறாரு, ஆனால் சில நோய்களை கண்டுபிடிக்க முடியல. அது ததா வியாதையோ பாதகா ஏ மதங்கே, என்னுடைய உடல்ல எதெல்லாம் எந்தெந்த அங்கங்கள்ல என்னென்ன வியாதி இருக்கோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. பவச்சக்தி தீக்ஷ்ணாகிர பின்னாசு தூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைல. முருகன் வேலைக்கு இன்னொரு வேலையை கொடுக்குறார் சங்கர பகவத் பாதார். என்னையா அப்படின்னார், இந்த வியாதிகள் எல்லாம் இது எப்பயாவது ஒருத்தர் தானே தாரகாசுரன் வதம் பண்ணுறேன், சும்மா தானே கையில் வச்சிருக்கேன், அதனால அந்த இடத்த அந்த வியாதிகளை குத்தி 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 எல்லாத்தையும் எனக்கு சீக்கிரம் சரிப்படுத்துப்பா அப்படின்னு. அதுக்கு சொல்றார் எப்படின்னார், கிரௌஞ்ச சைலத்தை 10 தடவை குத்தி உடச்சி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டியே மலையை, அதே போல் என்னுடைய ஒவ்வொரு அங்கத்திற்குரிய நோய்களையும் குத்தி என் நோய்களை எல்லாத்தையும் தீர்த்துறம்பா அப்படின்றார். பவசக்தி தீக்ஷ்ணாகிர பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித்த கிரௌஞ்ச சைல. அடுத்து சொல்றார், நீ வந்து உலகத்திலேயே நம்முடைய தவறை மன்னிக்கக்கூடியவா ரெண்டே ரெண்டு பேர் தான். அவ யாரு சொல்லுங்க? அம்மா அப்பா. அவளுக்கு வந்து கைமாறு எதிர்பார்க்காத ஒரு அன்பு. அது காக்கைக்கும் தன் குஞ்சு கருப்பாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் அந்த பிள்ளை மேலே அம்மா பொண்ணை குழந்தை உடனே எத்தனை வயசாக இருந்தாலும் அம்மான்னு 80 வயசு தாத்தா கூட கட்டி பிடிச்சிக்கிறா. அப்பான்றா உடனே வந்து அப்பா எப்படி இருக்கேன்னு கேட்குறேன். அந்த சிறந்த உறவு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றார். அது சொல்றார், ஜனித்ரி பிதாச்ச ஸ்வபுத்திராபராதம் சகேதே நக்கிம் தேவசேனாதிநாத. இங்கேதான் வள்ளியை சொல்லிட்டு வந்தாரு, தேவசேனையை சொல்லலையேன்னு கோச்சிக்கு போறான்றதுக்காக தேவசேனாதிநாத, தேவசேனையினுடைய கணவனே அப்படின்னு அவர் சொல்றார். ஜனித்ரி பிதாச்ச, அப்பா அம்மா, ஸ்வபுத்திராபராதம் சகேதே நக்கிம், அவன் எவ்வளவுதான் ரவுடியா இருந்தாலும் பொறுக்கியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நல்லவனா கெட்டவனா இருந்தாலும் அம்மா அப்பாவை கவனிக்கலைனாலும் அம்மான்னு வந்து சொன்ன உடனே அத்தனையும் மறந்துடுறா. அவன் மறக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் யாரு? தாய் தகப்பன் தான். அதான் அப்படிப்பட்ட என்னுடைய தவறையெல்லாம் நீ மன்னிக்க மாட்டாய. அகம் சாதி பாலகா, நீ வந்து ரொம்ப சின்ன பையன் நான். பவான் லோக தாத்தா, உலகத்துக்கெல்லாம் அப்பா. எல்லாரும் உனக்கு வேண்டியவா தானே, வேண்டாதவா யாரும் கிடையாது. க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ்ன்றார். இங்க அழகா சிலையடியா சொல்றார் அவர். மகேஷன்னு சொல்றார். மகேஷன்னா பரமேஸ்வரனை கூப்பிடுறது. நீங்க வந்து குழந்தைய பார்த்தீங்கன்னா அப்பா, பையனை பார்த்து சொல்லுவீங்களே, வாடா செல்லம் வாடாப்பா.
அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? குழந்தைய பார்த்தோன்னே ஒரு பாசம் வருது இல்லையா? அது போல க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ. என் மகேஸ்வரான சிவனை கூப்பிடுறதுக்கு போல அவர் குழந்தைய கூப்பிடுறார், அப்பான்னு கூப்பிடுறார், அப்பான்னு கூப்பிடுறாரு. உடனே அந்த முருகன் கிட்ட யாரெல்லாம் இருக்காலோ அவளை எல்லாருமே ஸ்மரிக்கிறார். அவெல்லாம் சுவாமி கிட்ட இருக்கவாலாம் நாலு விதமா இருக்கா. ஒரு மோட்சம் நாலு விதமா இருக்கும். சாலோக, சாமீப, சாரூப, சாயுஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் இருக்க ஊருக்கு போயிட்டாலே நாம் ஒரு மோட்சத்துக்கு போயிட்டோம்னு அர்த்தம். ஐயங்காரில் சொல்லுவா வைஷ்ணவ சித்தாந்தத்துல சாலோகம். இப்ப ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டாலே அங்க பகவானுடைய என்னது ஒரு பக்தியினால மோட்சம் கிடைச்சிடுச்சுன்னு சொல்ற மாதிரி, அதே போல பகவான் எங்க இருக்காரோ அதுக்கு நமஸ்காரம் பண்றார். பகவான் என்ன தரிச்சிட்டு இருக்காரோ அதுக்கு நமஸ்காரம் பண்றார். பகவான் எது மேல உட்கார்ந்துருக்காரோ அதுக்கு நமஸ்காரம் பண்றார். இதுக்கெல்லாம் நமஸ்காரம் அப்படின்றார். நமக் கேக்கினே, உன்னுடைய மயிலுக்கு ஒரு நமஸ்காரம். உன்னை எப்பயும் தூக்கிட்டு போகுது இல்லையா? நாம் ஆயுத பூஜையில் எல்லாரையும் கொண்டாடுறோம் இல்லையா? ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கும் போது யார் யார் ஆப்ரேட்டர், இவர் யார், இந்த பெரிய மிஷின் ஆப்ரேட்டர், இவர் சின்ன மிஷின் ஆப்ரேட்டர், இவங்க பெருக்கிறவா, இவா தொடைக்கிறவா, அத்தனை பேரையும் நினைக்கிறோம் இல்லையா? அதே போல பகவான் கூட அத்தனை பேரையுமே நினைக்கிறார். ஏன்னா நமக் கேக்கினே, மயிலுக்கு நமஸ்காரம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் தூக்கிட்டு போகுது இல்லையா ஒன்று. சக்தையே சாப்பி துப்பியம், உன்னுடைய வேலாயுதத்துக்கு ஒரு நமஸ்காரம். நினைச்ச உடனே என்னுடைய வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி உன்னுடைய வேல் வினைகளை அறுக்கக்கூடியது, அதுக்கு சக்தி இருக்கு இல்லையா? அதனால உன்னுடைய வேலாயுதத்துக்கு ஒரு நமஸ்காரம். நமஸ்சாக துப்பியம், தாரகாசுரனை எரிக்கும் போது ஒரு மயில் மேலே மட்டும் போல ஆட்டுக்கடா இது வாகனத்து மேலே போனாராம். அதனால சாக துப்பியம், அந்த உன்னுடைய ஆட்டுக்கடாவுக்கு ஒரு நமஸ்காரம். நமக்கு குக்கூட்டாய கையில் வச்சிருக்க இல்லையா கோழிக்கொடி, அதுக்கு ஒரு நமஸ்காரம். அடுத்தது நமசிந்தவே, கடலுக்கு ஒரு நமஸ்காரம். கடல் தானே கரை இருக்கு, அதனால சிந்து தேசாய துப்பியம், சிந்து தேசம்னு சொன்னா கடற்கரை. அடுத்தது துப்பியம் புனஸ்கந்த மூர்த்தே நமஸ்தே நமோஸ்துன்ட்டார். நான் ஏதாவது விட்டு விடுபட்டிருக்கலாம், மறுபடியும் மறுபடியும் நமஸ்காரம், எதெல்லாம் விடுபட்டது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிடுறேன் முருகா அப்படின்னாரு. ஜயானந்த பூமன் அப்படின்னாரு. ஜெய ஜெய ஜெயான்னு சொல்ல பிரகாசமா விளங்குகன்னு ஒரு அர்த்தம். ஆனந்த பூமன், ஆனந்தத்தினுடைய எல்லை, மோட்சம்தான் ஆனந்தத்தினுடைய எல்லை. ஆனந்தாத்யேவன்னு ஆனந்தத்தினால்தான் உலகமே உயிரோடு இருக்கு அப்படின்னு சொல்றார். சந்தோஷம்னு ஒரு மனிதனுக்கு இல்லைன்னு சொன்னா எந்த மனுஷனும் ஜீவிக்க மாட்டான். கஷ்டமே எப்பயின்னு சொன்ன இப்ப 10 வடை சாப்பிட்ற வழியும் சந்தோஷம் இருக்குது. 16 வடை சாப்பிடும்போதும் கொஞ்சம் வலி வருது. 10 ஜிலேபி சாப்பிடும்போது அல்லது 10 லட்டு சாப்பிடும்போது முதல்ல பகவான் சுகத்தை கொடுக்குறாரு, ரெண்டாவது துக்கத்தை கொடுக்குறாரு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் அவர் கொடுக்குறாரு. அப்பயே நம்ம இவ்வளோ ரொம்ப ஆணவமாக இருக்கோம். முழு சுகத்தை கொடுத்தாருன்னா நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதனால் ஜெயானந்த பூமன் அப்படின்னா ஆனந்தத்துக்கெல்லாம் எல்லையாக இருக்கக்கூடியவனே, ஜெயாபாரதாமன் எல்லை இல்லாத வீட்டை உடையவனே. நம்ம வீடெலாம் சின்ன வீடு, 20க்கு 20 40க்கு 60 அப்படின்னு இருக்கு. அவருடைய வீடு எல்லை இல்லாத வீடு, மோட்சம் அப்படின்னு சொல்றார். ஜயாமோக கீர்த்தே, அழியாத புகழை உடையவன் அவன். நம்முடைய புகழ்கள் இப்போ நம்ம பிள்ளை வந்துட்ட உடனே நம்ம ஃபேக்டரியை கவனிக்கிறது யாரு? நம்முடைய பிள்ளை. அப்போ நம்ம மறந்துடுவான். அடுத்தது பிள்ளையை நினச்சிக்குவான். அடுத்து அவன் பேரன் வந்துட்டான்னா அவன் நினச்சிருவான். உன்னுடைய புகழானது அழிவில்லாதது. ஜெய அமோக கீர்த்தே, அழியாத புகழை உடையவனே. ஜயானந்த மூர்த்தி, ஆனந்தமே வடிவாக உடையவனே. மகிழ்ச்சி. அவர் அங்கே சொல்றார் இல்லையா, காப்பி கல்யாண மூர்த்தினார் இல்லையா பிள்ளையார் சொல்லும்போது, எல்லையில்லாத மங்களஸ்வரூபமா இருக்கார். அப்ப ஆனந்த மூர்த்தியா அவர் இருக்காரு. ஜயானந்த சிந்தோ, ஆனந்த கடலே, பெருங்கடலேன்னு தமிழ்ல சொல்றாளே, ஆனந்த சிந்தோ ஜயாசேஷ பந்தோ. உலகத்துல யார் இருக்கால எல்லாருக்கும் நீ வந்து உறவு முறை, எல்லாருக்கும் உறவு. ஜாதியினால உறவு முறைன்னா 10 10 பேருக்கு சொந்தம். அன்பினாலே உறவு முறைனா அனைவருக்கும் சொந்தமாகும். ஜாதினா பிராமணா ஜாதி, கஷத்திரிய ஜாதி, வைசிய ஜாதி, 10 10 பேருக்கு தான் சொந்தமாகும். நீங்க எல்லாருக்கும் அன்பா இருக்க விரும்புறீங்களா? 10 பேருக்கு மட்டும் அன்பா இருக்கிறேன்னா எல்லாருக்கும் தானே அன்பா இருக்கணும் வரும். ஜயாசேஷ பந்தோ, எல்லாருக்கும் உறவு முறை. இந்த நாடார் உறவு முறைன்னு சொல்லுவா. அதே போல இங்க எல்லாருக்குமே இவா உறவு முறையாக விளங்கக்கூடியவன். ஜெயத்தம் சதா முக்தி தானேஷ சூனோ, நீ வந்து எப்பயுமே முக்தியை கொடுக்கணுன்றதுக்காக ஆனந்த வடிவாக இருக்கு. முக்தியாய் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவனே, இல்லை முக்தியா ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய பிள்ளையே அப்படின்னு சொல்றார். இந்த விருத்தத்துக்கு பேர் வந்து புஜங்கம்னு பேர். இந்த புஜங்க விருத்தத்தைன்னு கேட்டால் எப்படி ஒரு பாம்பு போகும் இல்லையா, அதே போல் இந்த விருத்தம் அமைக்கப்பட்டிருக்கும். சொல்றார், புஜங்காக்கிய விருத்தேன கிளுப்தம் ஸ்தவம் யாஹா. அந்த புஜங்கம்னு சொல்லக்கூடிய மீட்டர்ல செய்யப்பட்டிருந்த ஸ்லோகத்தை படேத் பக்தி யுக்தா, பக்தியோடு யார் படிக்கிறாளோ முகம் சம்பிரணம்ய, முருகனை நமஸ்காரம் பண்ணி அவனுக்கு என்னென்ன கிடைக்குன்னு சொல்றாரு. அவர் என்னென்ன வேணும்னு அவர் முதல்ல ஒரு லிஸ்ட் அவுட் போட்டுட்டாரு. அதில் படிச்சு முடிஞ்ச உடனே மறுபடியும் ஒரு லிஸ்ட் அவுட் பண்றாரு. சபுத்ரான் கலத்ரம், பிள்ளைகள், மனைவி, செல்வம், இது போதுமா? இல்லை அனுபவிக்க ஆயுள் வேண்டாமா? தீர்க்கமாயுகு, நீண்ட ஆயுள், லபேத், இதெல்லாம் கிடைக்கும். மேலே போகும்போது என்ன கிடைக்கும்? கவலைப்படாத. ஸ்கந்த சாயுஜ்யம், முருகனுடைய ஒன்று சேர்ந்துருவாளாம் அவெல்லாம்.
அந்தே நரசஹா, முடிவில் முருகனோடைய ஒன்று கலந்து விடுவார்கள், மோட்சத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்றார். அதனால் சங்கர பகவத் பாதாளானவர் இந்த ஸ்தோத்திரங்களிலே மெதுவாக பிள்ளையாரை ஸ்தோத்திரம் செய்து, அதுக்கடுத்தது பிள்ளையாரினுடைய க்ஷேத்திரங்கள், தீர்த்தம், மூர்த்தி முதலில் ஸ்தோத்திரம் பண்ணி அவருடைய விசேஷ ரூபங்களை, அவருடைய ஒரு ஒரு அங்கங்களை பாதாதி கேசாந்த வர்ணனம் செய்து தனக்குள்ள கஷ்டங்களை அப்புறம் அவர் சொல்கிறார். முதல்ல ஒருத்தவாட்ட வந்த உடனே, மாமா ஒரு 50 ரூபா கொடுங்கோ. என்னய்யா வந்த உடனே 50 ரூபான்னு? மாமா பார்த்தோன்னே நல்லா இருக்கேள், ஜொலிக்கிறேள், அழகாக இருக்கே இல்லைங்க, ஏன்னா பட்டு வஸ்திரம் போட்டிருக்கேள், எல்லாம் போட்டிருக்கேள், பையனு கூட கல்யாணம் கிராண்டாக பண்ணலாமே அப்படின்னு பகவானை எல்லாருமே ஸ்தோத்திர பிரியா ஸ்துதிமதி அப்படின்னு அம்பாளுக்கு பேர். அதனால் எல்லாருமே ஸ்தோத்திரத்தில் பிரியமா. அதனால் பொய் புகழக்கூடாதுன்றார். வாய்மை எனப்பொழுது யாதனில் யாதொன்றும் தீமை சொல்லல், பகவானை பற்றி உண்மையானது சொல்லணும். அப்படி பண்ணும்போது அவருடைய ஸ்தோத்திரங்கள், அவருடைய பாதாதி கேசாந்த வர்ணனைகளை செய்து எனக்கு என்னென்ன லிஸ்ட் அவுட் பண்ணார், பிற நோய்கள் 9 நோய்களில் எல்லாத்தையும் பண்ணிட்டார். எபிலிப்சி, லெப்ரசி, அதுக்கடுத்தது வந்து tuberculosis, piles, diabetics, fever, stomach diseases, அபஸ்மாரா, அபஸ்மாரம்னு சொன்னால் ஹிஸ்டீரியா அப்படின்னு லிஸ்ட் அவுட் போட்டு எல்லாத்தையும் முருகன் கொடுக்குறாரு. அதே போல் நீ எனக்கு என் குடும்பத்தில் எல்லாரும் நமஸ்கரிக்கணும், அவள் எல்லாருக்கும் நீ நல்லது பண்ணணும், பரமேஸ்வரன் எல்லாரையுமே நீ எரிச்சிருக்க, கொன்று இருக்க, என் மனசில் ஒரு குறை இருக்குது, அந்த குறைய நீ நீக்கணும் அப்படின்னு நீங்கள் சாதாரண உட்காந்து ஒரு பாமர மனிதன் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் என்ன பிரார்த்தனை பண்ணுவானோ அதை எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டார். இனிமேல் நான் கேட்க வேண்டியது எதுவுமே இல்லை. சபுத்ரான், அவன் பிள்ளையை அடைவான், கலத்திரம் மனைவி, தனம் செல்வம், தீர்க்கமாயுகு நீண்ட ஆயுள், லபேத், லபேத்னு அடைவான்றார், நிச்சயன அடைவான். அடுத்தது ஸ்கந்த சாயுஜ்யம், முருகனோடு ஒன்றர கலப்பான், அந்தே நரசஹா அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த சஷ்டி நேரத்தில் இந்த பகவானுடைய நாமாவை ஸ்மரிக்கணும், அவனுடைய ரூபத்தை ஸ்மரிக்கணும். அந்த கண் படைத்ததின் சாஃபல்யம் முருகனை பார்க்கணும், இந்த காது படைத்ததினுடைய சாஃபல்யம் முருகனுடைய கீர்த்திகளை கேட்கணும், இந்த வாய் படைத்ததினுடைய சாஃபல்யம் முருகனுடைய புகழை ஸ்தோத்திரங்களை கதைகளை சொல்லணும், இந்த கை படைத்தனுடைய சாஃபல்யம் முருகனுடைய பணிவிடைகளை செய்யணும், இந்த உடல் எனதும் அவருக்கே அர்ப்பணிக்கணும்னு அவர் சொன்ன மாதிரி நாம் இந்த முருகனுக்கே எல்லாத்தையும் அர்ப்பணித்து வாழ்வாங்கு வாழ்ந்து முருகனுடைய வள்ளி தேவசானையோடு கூடிய முருகனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று அந்த வள்ளி தேவசேனாவுடன் கூடிய அந்த சண்முகரை பிரார்த்தனை செய்கின்றோம்.